அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய செய்தி வெள்ளிக்கிழமை பற்றி சிறப்புகள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை என்பது இந்த உம்மத்திற்கு, எனது உம்மத்திற்கு மிகவும் சிறப்புக்குரிய நாளாகும். வெள்ளிக்கிழமை தான் உங்களது தந்தை நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். வெள்ளிக்கிழமை தான் அவர்கள் சுவனத்திலிருந்து பூமியிற்கு வெளியேற்றப்பட்டார்கள். வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு யுக முடிவு நாளும் வரும், அதாவது மறுமை நாளும், உலகம் அழியக்கூடிய மறுமை நாளும் வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வெள்ளிக்கிழமை பற்றி ஏகப்பட்ட சிறப்புகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். யூதர்களுக்கு எப்படி சனிக்கிழமை நாம் வணக்கத்திற்குரிய நாளாக ஆக்கினோமோ, நசராக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எப்படி நாம் ஞாயிற்றுக்கிழமை வணக்கத்திற்குரிய நாளாக ஆக்கினோமோ, அதுபோல உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு, முஸ்லீமாகிய அவர்களுக்கு வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சிறப்புக்குரிய வணக்கத்திற்குரிய நாளாக நாம் ஆக்கியுள்ளோம் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். மேலும் அல்லாஹு தாலா எப்பொழுது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக அழைக்கப்படுகிறதோ அப்பொழுது நீங்கள் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், தொழுகையின் பக்கம் விரையுங்கள் என்று தன் அருள்மறையாம் திருமறையில் கூறுகிறான். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையில் தொழுகை நேரத்தில் நாம் அழைக்கப்பட்டால் இன்னும் சிலர் அன்று வெள்ளிக்கிழமை முழுவதுமே விடுமுறை விடு விடக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மா வரை அரை நாள் விடுமுறை கூடிய மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலர் வெள்ளிக்கிழமையில் ஆண்கள் பள்ளிக்கு சென்றுவிட்டு அந்த இடத்தில் அந்த தொழிலிலோ அல்லது கடையிலோ வேற ஒரு பெண்களையோ அல்லது அந்நிய ஆண்களையோ மாற்று மத சகோதரர்களையோ வேலைக்கு அமர்த்திவிட்டு இவர்கள் பள்ளிக்கு செல்கிறார்கள். இது ஆகுமானதல்ல. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வியாபாரம் தடை செய்யப்பட்டது. அதை நீங்கள் செய்தாலும் சரி, உங்கள் சார்பாக யார் செய்தாலும் சரி, அந்த அதற்குண்டான வருமானம் ஹராமான வருமான வருமானமாகும். ஆகவே வெள்ளிக்கிழமை முழுவதுமாக அந்த நேரத்தில் உங்களது வியாபாரத்தை அல்லாஹு தாலா தடை செய்திருக்கிறான். அதுபோல நாம் இன்னும் அல்லாஹ்வின் சட்டத்தை வளைக்க முற்பட வேண்டாம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆகவே வெள்ளிக்கிழமை அன்று நாம் இன்னும் சால சிறந்தது எதுவென்றால், எப்பொழுது நம்மளது அந்த நேரம் வருகிறதோ, லுஹருடைய வக்துடைய நேரம் வருகிறதோ, பன்னெண்டு மணியோ அல்லது பன்னெண்டே காலோ எத்தனை மணிக்கு வருகிறதோ அதிலிருந்தே நாம் அடைத்து விட்டால், வியாபாரத்தை நிறுத்திவிட்டால் அதுவே மிக பேணுதலாக சால சிறந்த ஒரு நல்ல அமலாக இருக்கும் என்பதை உலமாக்கள் கூறியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய வியாபாரத்தை அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.